வயித்து வலி அப்படின்னா குழந்தைகளுக்காகட்டும், பெரியவங்களுக்காகட்டும், அதுல விளக்கெண்ணெயை தடவி தீபத்துல காட்டி அதை வயிற்று வலி வச்சா அந்த சூடு குறையும், அந்த வயிற்று வலி குறையும்னு சொல்லப்படுறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு பண்ணியிருக்காங்க. நானும் என்னுடைய டாட்டர்ஸ்க்குலாம் நாங்கள் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அதெல்லாம் பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
அதாவது அது வெற்றிலினுடைய பயன்கள், தனிப்பட்ட முறையில் வெற்றிலினுடைய பயன்கள்னு எடுத்துட்டோம்னா நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஆன்டிஸ்பாஸ்மோடிக்னு சொல்லுவாங்க. வயிற்றில் வந்து திருகு வலியை குறைக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் தடவி வெத்தலையை சூடு பண்ணி சூடு பண்ணி உத்தரம் கொடுப்பாங்க. மார்பள கோழை கட்டி இருக்குது அல்லது மூச்சு பாதை அழற்சி இருக்குது, பிராங்கோஸ்பாசம்னு சொல்லுவாங்க. மூச்சு பாதை இறுகி போய், இறுகினா என்ன, சுருங்கி விரியக்கூடிய தன்மை குறைஞ்சு உள்ளுக்கு வந்து சளி கட்டி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கற்பூராதி தைலம்னு ஒரு தைலம் உண்டு. அந்த கற்பூராதி தைலத்தை நல்லா விலா பகுதியில் முதுகுல எல்லாம் நல்லா தடவிட்டு வெத்தலையை வாட்டி வாட்டி சூடு பண்ணுவாங்க. அதை ஒத்தரம் கொடுப்பாங்க. அந்த இடத்துல அப்படி ஒத்தரம் கொடுக்க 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 இந்த சளி இளகி வெளியில் வரும். ஒன்றும் இல்லை, அதனுடைய.